மணிக்குடலை பிடுங்க வரோம், கேட்ட வரோம் வாங்கியல்லோ.
மணிக்குடலை பிடுங்க வரோம், கேட்ட வரோம் வாங்கியல்லோ.
இருபத்தோரு கூட்டத்தோடு வாராரே சுடலை மாடு.
இருபத்தோரு கூட்டத்தோடு வாராரே சுடலை மாட.
ஆகாச மாடனோடு அக்கினி குழி மாடனோடு தளவாய் மாட சாமியோடு கொம்பு மாட சாமியோடு சத்ராதி முண்டகனோடு மாசான பேச்சியோடு பத்திரகாளி அம்மாளோடு ஒத்தச்சடை இசக்கியோடு முத்தாரம்மை தாயாரோடு சந்தனமாரி கைப்பிடித்து அந்த உச்சைனி மாகாளி அந்த பதினெட்டாம் படி கருப்பனோடு அந்த வைரவனை தான் அழைத்து அந்த சாஸ்தாவை கைப்பிடித்து அந்த சிங்க மாட சாமியோடு அந்த வண்ணார மாடனோடு அந்த வண்ணார மாடத்தையும் அந்த சுடலை பேச்சி அம்மாளோடு இந்த பிரம்மராக்கி பிரம்மசக்தி அந்த பேச்சி அவளை கைப்பிடித்து பூதத்தானை தான் அழைத்து பூதமாட சாமியோடு அந்த சங்கிலி பூதத்தானை அந்த பலவேசக்காரனோடு வாராரே சுடலை மாடல்.
ஆகாச மாடனோடு அக்கினி குழி மாடனோடு தளவை மாட சுவாமியோடு கொம்பு மாட சுவாமியோடு சக்ராதி முண்டகனோடு மாசான பேச்சியோடு பத்திரகாளி அம்மாளோடு சடை இசக்கியோடு முத்தாரம்மை தாயாரோடு சந்தனமாரி கைப்பிடித்தே உச்சயினி மாகாளி பதினெட்டாம் படி கருப்பனோடு வைரவனை தான் அழைத்தே சாஸ்தாவை கைப்பிடித்தே மாட சுவாமியோடு மண்ணார மாடனோடு வண்ணார மாடத்தையும் சுடலை பேச்சி அம்மாளோடு பிரம்மராக்கி பிரம்மசக்தி பேச்சி அவளை கைப்பிடித்தே பூதத்தாளை தான் அழைத்தே பூதமாட சுவாமியோடு சங்கிலி பூதத்தானே பலவேசக்காரனோடு வாராரே சுடலை மாடே.
அந்த வண்ணார மாடனோடு அந்த வண்ணார மாடத்தையும் வாராரே சுடலை மாடல்.
வண்ணார மாடனோடு வண்ணார மாடத்தையும் வாராரே சுடலை மாடே.
அங்க வடிவழக வாராரே அந்த பன்றி மாடம் பழகி மாடல் அந்த பட்டாணி மாடனோடு அந்த சப்பாணி மாடனோடு அந்த பொன்மாட சாமியோடு அந்த தேரடி மாடனோடு அந்த ஜாம்பவான் மாடனோடு அந்த பூதத்தானை கைப்பிடித்து அங்க வடிவழக வாராரே வாராரே சுடலை மாடல்.
வடிவழகன் வாராரே பன்றி மாடன் பலகை மாடே பட்டாணி மாடனோடு சப்பாணி மாடனோடு பொன்மாட சுவாமியோடு தேரடி மாடனோடு பாசமா மாடனோடு பூதத்தானை கைப்பிடித்து வடிவழகன் வாராரே சுடலை மாடே.
வடிவழக வாராரே. காசியிலே தீர்த்தமாடி வைரவனை தான் அழைத்து சாஸ்தாவை கைப்பிடித்து அந்த சிவன் அணைந்த பெருமாளோடு அந்த லாட சந்நியாசியோடு தான் அழைத்து ஓடி வாரா வாராரே சுடலை மாடல்.
காசியிலே தீர்த்தமாடி பைரவனை தான் அழைத்தே சாஸ்தாவை கைப்பிடித்தே சிவனணைந்த பெருமாளோடு லாட சன்னியாசியோடு வாகுதை ஓடி வரா சுடலை மாடே.
வடிவழக ஆடி வாரா. இறக்குலை தாமரங்காயிலையதிலே கொண்டு வைத்தார். அப்போது சுடலை மாடன் அன்புடனே தான் எடுத்து அருந்தலுற்றார் மாக்கோடியை மாயாண்டியோ சுடலை ஈசன்.
மாகோடியை ஆ
மாவிசைக்கு பலி வாங்கி மாயாண்டி ஏதுரைப்பார். டேய் மந்திரவாதி பெரும்புலையா மைச்சி மிளை எடுத்து வாடா. மைச்சி மிளை தானே எடுத்து மாயாண்டியை அடைக்கலுற்றான்.
தானே எடுத்தே
ஆ
வேம்படி சுடலை ஐயாவை சிமிழுக்குள் அடைத்து விட்டு சண்டாள பாவி என்ன செய்தான் தெரியுமா?
ஆத்தங்கரையை புதைத்து விட்டான்.
ஆற்றில் புதைத்துவிட்டு வீட்டிற்கு வந்து மனைவியை பார்த்து சொன்னான், அடியே புலச்சி, எண்ணெய் தேய்த்து தலைமுழுக வேண்டும், எடுத்து வாடி தண்ணீரை.
ஆஹா. சரி, தண்ணீர் கொண்டு வாடி. ஆஹா. ஆ.
என் அருமை மகளை எங்கே?
ஏய்.
அடாத தேவதையை அடக்கி பலி கொடுத்து விட்டேனடி என்று சொல்லுகிறான்.
ஆமா. சரி.
அழகான குடமெடுத்து தண்ணீர் கோருகிறாள்.
சிமிழ்.
கட்ட சிமிழ் வெடித்தது.
ஆஹா.
கட்டுடன் அந்த குடத்துக்குள் பாய்ந்த போது குடத்தை இடுப்பில் வைத்துக் கொண்டு மாளிகைக்கு வந்து இறக்கி வைத்ததுதான் தாமதம்.
சரி. ஆ. <laughs>
குதித்தார் வேம்படி சுடலைமாடசுவாமி. ஐகோர்ட் மகாராஜா முதலாளி அதிகாரி அந்த கட்ட சிமிழ் வெடித்து குதித்தாரே.
ஆமா. ஏ.
பெரும்புலையின் அங்கும் எங்கும் ஓடுகிறான்.
ஆமாம்மா.
சுவாமி வேம்படி சுடலைமாடசுவாமி பட்டத்து யானைக்குள்ளே புகுந்து விட்டார்.
அந்த பெரும்புலையை. ஆமா.
இங்கதானே வருவான் சண்டாள பாவி என்று அங்கே இருக்கும் போது சண்டாளன் ஓடி ஒளிந்து வரும்போது பார்த்தார்.
ஆ. சரி. ஆஹா.
வேம்படி சுடலை ஐயா யானைக்குள் ஒளிந்திருக்கும் போது துதிக்கையாலை தூக்கி வாசற்படியிலே ஒரே அடி மந்திரவாதியை கருவறு கருவறுத்து விட்டு ஏழு கிடாரத்தையும் எடுத்துக்கொண்டு அரண்மனையை இடித்தும் தகர்த்தும் நொறுக்கிவிட்டு பகவதியாளுக்கு சொந்தமான ஏழு கிடாரம் திரவியத்தை எடுத்துக்கொண்டு வருகிறார்.
ஆமா. சரி. அந்த புலையனை பழி வாங்கி. சரி. ஆமா. சரி. ஆஹா.
பகவதியாள் கோட்டையிலே வாராரே சுடலை மாடு.
பகவதியால் கோட்டையிலே வாராரே சுடலை மாடை.
பார்த்தாளே நல்ல பகவதியோ, அங்கே பகவதியாள் பாவினையாய் ஏதுரைப்பாள்.
பகவதியோ பகவதியால்.
பகவதியாள் என்ன சொல்றா தெரியுமா? அப்பா, ஏழு கிடாரம் திரவியத்தை மீட்டிக் கொண்டு வந்தவன் நீதான், அதனால் நீ இருக்கின்ற இடத்தில் கொண்டு போய் வைத்துக்கொள் ஏழு கிடாரம் திரவியத்தை, இது உனக்கே உரியது என்று சொல்ல ஐயா வேம்படி சுடலைமாட சுவாமி பல புண்ணிய தீர்த்தங்களாடி மலையாள சீமையெல்லாம் விளையாடி சீவலப்பேரியிலே குடியிருக்கின்ற ஐயா அங்கிருந்து புறப்பட்டு ஆறுமுகமங்கலத்தில் கொட்டார குறிச்சியிலே மாசான பேச்சியோடு சத்ராதி முண்டகனோடு ஐயா வேம்படி சுடலைமாட சுவாமி ஐகோர்ட்டு மகாராஜா முதலாளி அதிகாரி எம்பெருமான் வேம்படி சுடலைமாட சுவாமி வருகின்ற பக்தர்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் முள்ளும் முறியாமல் முடிச்ச போவாடாமல் கல்யாண வாசலாக குடியிருந்து வேம்படி சுடலைமாட சுவாமி பரிபூர்ணமாக மக்களுக்கு எந்த குறையும்.
உனக்குத்தான் கொண்டு போ. இந்த ஆறுமுகமங்கலத்திலே கொட்டார குறிச்சியிலே. ஆமா. ஆமையா. சரி. விளையாடி. சரி. கொட்டார குறிச்சியிலே பரிபூர்ணமாகத்தான் அமர்ந்து. ஆமா. சரி. ஆஹா. பரிபூர்ணமாக தான் அமர்ந்து. ஆமாம்மா. ஆமாதாயி.